மேஷம் ராசி பலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. வாழ்க்கையில் தாராளமான மனப்போக்கை உருவாக்குங்கள். உங்கள் வாழ்க்கை நிலைமைகள் பற்றி புகார் சொல்லுவதும் மனம் உடைந்து போவதும் எந்த பயனையும் தராது. பிச்சைக்காரனை போன்ற சிந்தனைதான் வாழ்வின் நறுமணத்தை அழித்து, போதும் என்ற எண்ணத்துடன் வாழ்வதையும் அழிக்கிறது. சிறிது கூடுதல் பணம் சம்பாதிக்கும் வழிகளை நீங்கள் தேடிக் கொண்டிருந்தால், பாதுகாப்பான நிதி திட்டங்களில் முதலீடு செய்யுங்கள். வீட்டு வாழ்க்கை அமைதியாகவும் வணங்கத்தக்கதாகவும் இருக்கும். காதலி இன்று உங்களிடமிருந்து எதையும் கோரிக்கையாக வைக்கலாம், ஆனால் நீங்கள் அதை நிறைவேற்ற முடியாது. இதன் காரணமாக உங்கள் காதலி உங்களிடம் கோபப்படலாம். இன்று நீங்களாக முன்வந்து செய்யும் வேலை, நீங்கள் உதவும் நபருக்கு உதவியாக இருப்பது மட்டுமின்றி உங்களையே இன்னும் பாசிட்டிவாக பார்க்க உதவும். திருமண வாழ்க்கையில் ஒரு கடினமான அத்தியாயத்தை சந்தித்த பின் இன்று உங்கள் வாழ்வில் மீண்டும் வசந்தம் வீசும். சிகை அலங்காரம் மற்றும் மசாஜ் போன்ற செயல்களில் நீங்கள் நிறைய நேரம் செலவிடலாம். அதன் பிறகு நீங்கள் மிகவும் நன்றாக இருப்பீர்கள். ரிஷபம் ராசி பலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. நிதானத்தை உரசி பார்ப்பதால் வாக்குவாதமும் மோதலும் ஏற்படும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக புதிய வருமான வாய்ப்புகள் அமையும். மாலையில் நண்பர்களுடன் இருப்பது நல்ல மகிழ்ச்சியை தரும். விடுமுறை திட்டமிடலுக்கும் நல்லது. இன்று உங்கள் காதலன் உங்கள் சொற்களை கேட்பதை விட அதிகமாகச் சொல்ல விரும்புகிறார். இதன் காரணமாக நீங்கள் சற்று வருத்தப்படலாம். விளையாட்டு வாழ்க்கையில் முக்கியமாகும், ஆனால் விளையாட்டிலேயே முழு பிஸியாக இருக்க வேண்டாம். இதனால் உங்கள் படிப்பு பாதிக்கப்படும். நெடு நாட்களுக்கு பிறகு இன்று உங்கள் துணையுடன் இன்று அதிக நேரம் செலவிடுவீர்கள். உங்கள் உறவுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு உலகம் உங்களிடம் உள்ளது. இன்று நீங்கள் அந்த உலகில் ஈடுபடலாம். மிதுனம் ராசி பலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. இதய நோயாளிகள் காபி பழக்கத்தை கைவிட வேண்டிய நேரம் இது. இனியும் காபி குடித்தால் இதயத்தில் தேவையற்ற பிரஷர் ஏற்படும். நீண்டகாலம் நிலுவையில் உள்ள கடன்கள் மற்றும் பில்களை சௌகரியமாக செலுத்தும் வகையில் உங்களின் நிதி நிலைமை மேம்படும். குடும்ப ரகசிய செய்தி உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். ஆனந்தத்தை தருவதாலும் முந்தைய தவறுகளை மன்னிப்பதாலும் உங்கள் வாழ்வை அர்த்தம் உள்ளதாக ஆக்குவீர்கள். இன்று வீட்டில் எந்த விருந்து காரணமாக உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்க முடியும்.
இன்று நாள் முழுவதும் உங்கள் துணையுடனேயே செலவிடுவீர்கள். அது மிக இனிமையான பொழுதாக இருக்கும். இன்று நீங்கள் அதிகமாக பேசுவதால் உங்களுக்கு தலைவலி ஏற்படக்கூடும். இதனால் எவ்வளவு அவசியமோ அவ்வளவு பேசவும். கடகம் ராசிபலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. தியானமும் யோகாவும் ஆன்மீக மற்றும் உடலியல் பயன்களை தரும். பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்களில் முதலீடு செய்வது நீண்டகால லாபம் தரும் என பரிந்துரைக்கப்படுகிறது. பழைய தொடர்புகள் மற்றும் உறவுகளை புதுப்பித்து கொள்ள நல்ல நாள். காதலில் மெல்ல ஆனால் உறுதியாக முன்னேறுவீர்கள். இன்றைக்கு நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டாதீர்கள். இன்று உங்கள் துணையுடன் ஏற்பட்ட பிணக்கு இனிமையான நினைவுகளை நினைவு கூர்வதால் தீரும். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். இன்று புகைப்படம் எடுத்தல் மூலம் நீங்கள் நாளை வரவிருக்கும் சில சிறந்த நினைவுகளை பிடிக்கலாம். உங்கள் கேமராவை சரியாக பயன்படுத்துவதை உறுதி செய்க. சிம்மம் ராசி பலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. உங்களின் மாலை நேரத்தை பிள்ளைகள் பிரகாசமாக்குவார்கள். டல்லான அதிக வேலை மிக்க நாளுக்கு விடை கொடுக்க அருமையான டின்னருக்கு திட்டமிடுங்கள். அவர்கள் உடனிருப்பது உங்கள் உடலுக்கு ரீசார்ஜ் செய்வதாக இருக்கும். பணம் தொடர்பான விஷயத்தில் உங்கள் மனைவியுடன் இன்று நீங்கள் சண்டையிடலாம். இருப்பினும் உங்கள் அமைதியான தன்மையுடன் நீங்கள் எல்லாவற்றையும் சரிசெய்வீர்கள். இன்றைக்கு உங்கள் செயல்பாட்டால் உங்களுடன் வாழும் ஒருவர் அதிக எரிச்சலுக்கு ஆளாவார். உங்கள் காதல் வாழ்க்கை இன்று மிக அழகாக பூத்து குலுங்கும். தகவல் தொடர்புகளை கவனமாக கையாள வேண்டும். திருமணத்துக்கு பிறகு காதல் சாத்தியமா என தோன்றலாம், ஆனால் இன்று நாள் முழுவது அது சாத்தியம் என உங்களுக்கு தோன்றும். உங்கள் அன்புக்குரியவரை நினைவில் கொள்வது நல்லது, ஏனென்றால் இன்றைய சந்திப்பில் சில தடைகள் இருக்கலாம் என்று நட்சத்திரங்கள் சொல்கின்றன. கன்னி ராசி பலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. நீண்ட காலமாக உள்ள நோயில் இருந்து விடுபடுவீர்கள். ஆனால் சுயநலமான முன்கோபியானவரை தவிர்த்திடுங்கள். அவர் உங்களுக்கு டென்சனை ஏற்படுத்தலாம். அது பிரச்சினையை பெரிதாக்கலாம். ஒரு தேவையற்ற நபர் இன்று உங்கள் வீட்டிற்கு வரக்கூடும். இதன் காரணமாக நீங்கள் அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைத்த வீட்டின் அந்த பொருட்களுக்கு நீங்கள் செலவிட வேண்டியிருக்கும்.
குடும்பத்தினர் ஒன்று சேரும்போது நீங்கள் மையமானவராக இருப்பீர்கள். இன்றைக்கு ரொமான்ஸுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைய காலத்தில் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் இன்று ஒரு நாள் உங்களுக்காக நிறைய நேரம் கிடைக்கும். இன்று உங்கள் துணை தனது இனிமையான பக்கத்தை காட்டுவார். உங்களுக்கு பிடித்த இசையை கேட்பது ஒரு கப் தேநீர் மீது புத்துணர்ச்சியூட்டும் உணர்வை தரும். துலாம் ராசி பலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. உங்கள் நகைச்சுவை உணர்வுதான் மிக பெரிய சொத்து. உங்கள் நோயை குணமாக்க அதை பயன்படுத்துங்கள். இன்று நீங்கள் கொடுத்த பணத்தை நீங்கள் திரும்ப பெற முடியும் என்பதால் நீங்கள் இன்று இரவில் பணம் பெறுவீர்கள். மகிழ்ச்சியான, சக்திமிக்க காதல் மனநிலையில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். ஒருவர் தன் காதலில் வெற்றி பெறுவதை காண்பதற்கு உதவி செய்யுங்கள். நாள் சிறந்தது. இன்று உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் குறைபாடுகளையும் விஷயங்களையும் பாருங்கள். இது உங்கள் ஆளுமையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். உங்கள் வேலை இன்று பலரும் பாராட்டும் வகையில் இருக்கும். இன்று உங்கள் தாயுடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். அவர்கள் இன்று உங்கள் குழந்தை பருவத்தின் விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். விருச்சிகம் ராசி பலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. இன்று உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும், முன்னேற்றம் நிச்சயம். இன்று உங்கள் பணம் சேமிக்கும் முயற்சியில் வெற்றி பெற மாட்டீர்கள். இருப்பினும் நீங்கள் இவற்றை எண்ணி கவலைப்பட வேண்டாம். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக சீக்கிரமாக மாறக்கூடும். பக்கத்து வீட்டாருடன் வாய்த்தகராறு உங்கள் மனநிலையை பாதிக்கும். ஆனால் நிதானத்தை இழந்துவிடாதீர்கள். ஏனெனில் அது நிலைமை மேலும் மோசமாக்கும். நீங்கள் ஒத்துழைக்காவிட்டால் உங்களுடன் யாருமே தகராறு செய்ய முடியாது. நல்லுறவு பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். காதலுக்குரியவரின் கைகளில் ஆதரவை உணர்வீர்கள். இன்று நீங்கள் உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். ஆனால் சில பழைய விஷயங்கள் மீண்டும் திரும்பி வருவதால் உங்களிடையே மோதல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று திருமண பந்தத்தின் அருமையை பல விதத்திலும் உணருவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் மறந்து விட்டு உங்கள் படைப்பாற்றலை வெளியே வர வைக்கக்கூடும்.
தனுசு ராசி பலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. உங்கள் பயத்தை போக்கியாக வேண்டிய நேரம் இது. அது உடல் இயக்கத்தை குறைக்கிறது என்பது மட்டுமின்றி ஆயுளையும் குறைக்கிறது என்பதை உணர வேண்டும். நாளில் பொழுதை கழிக்கும் முறை மற்றும் பொழுதுபோக்கில் அதிகம் செலவிடுதலில் ஜாக்கிரதையாக இருங்கள். துணைவரின் ஆரோக்கியம் உங்களுக்கு கவலை ஏற்பட காரணமாக இருக்கலாம். உங்கள் காதல் வாழ்வில் திருமண திட்டம் நீண்டகால பந்தத்திற்கு வழிவகுக்கும். வாக்குவாதத்தில் சிக்கினால் கோபமான கமெண்ட்களை கூறிவிடாமல் இருப்பதில் கவனமாக இருங்கள். விட்டுக்கொடுத்து வாழவது தான் திருமண வாழ்க்கை என நீங்கள் நம்புகிறீர்களா? அப்படியென்றால் திருமணம் தான் உங்கள் வாழ்வில் நடந்த மிக இனிமையான சம்பவம் என்றும் நீங்கள் இன்று அறிவீர்கள். இன்று நீங்கள் ஏதாவது திருமணத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும், ஆனால் அங்கு மது சேவை செய்வது உங்களுக்கு ஆபத்தாக இருக்கும். மகரம் ராசி பலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த கஷ்டப்படுவீர்கள். வழக்கத்துக்கு மாறான நடத்தையால் உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் குழப்பமாகி வெறுப்படைவார்கள். இன்று நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து மிக எச்சரிக்கையுடன் செல்லவும், இல்லையெனில் உங்கள் விலை மதிப்புமிக்க பொருட்கள் திருட்டு போவதால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படும். அதிக சக்தியும் அதீத உற்சாகமும் சாதகமான ரிசல்ட்களை கண்டு வந்து வீட்டில் டென்ஷனை குறைக்கும். ஒருவர் தன் காதலில் வெற்றி பெறுவதை காண்பதற்கு உதவி செய்யுங்கள். உங்களுக்கு நேரம் கொடுக்க உங்களுக்கு தெரியும். இன்று நீங்கள் நிறைய ஓய்வு நேரத்தை பெற வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் ஒரு விளையாட்டை விளையாடலாம் அல்லது இலவச நேரத்தில் ஜிம்மிற்கு செல்லலாம். இன்று வேலையில் உங்களுக்கு சாதகமான நாள். சிகை அலங்காரம் மற்றும் மசாஜ் போன்ற செயல்களில் நீங்கள் நிறைய நேரம் செலவிடலாம். அதன் பிறகு நீங்கள் மிகவும் நன்றாக இருப்பீர்கள். கும்பம் ராசி பலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. உங்களின் விருப்பமான கனவு நிறைவேறும். ஆனால் அதிகமான மகிழ்ச்சி சில பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்பதால் உற்சாகத்தை கட்டுப்படுத்துங்கள். உபரி பணம் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்யப்பட வேண்டும். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களைச் சுற்றிய சூழ்நிலையை பிரகாசமாக்கும். காதலருடன் வெளியில் செல்லும்போது ஒரிஜினல் தோற்றம் மற்றும் நடத்தையுடன் இருங்கள். வாழ்வில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடப்பதற்கு நீங்கள் நீண்ட காலமாக காத்திருந்தால் நிச்சயமாக சிறிது ரிலீஃப் கிடைக்கும்.
நெடுங்காலத்துக்கு பிறகு உங்கள் துணை உங்களுடன் சண்டை பூசல் இன்றி அமைதியாக பொழுதை கழிப்பார். உங்களின் வலிமைக்கு மிகுந்த அதிக வேலை செய்வதால் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். மீனம் ராசிபலன் சாட்டர்டே, பிப்ரவரி 10, 2024. புன்னகைத்திடுங்கள், அதுதான் உங்களின் எல்லா பிரச்சினைகளுக்கும் மருந்து. நுட்பங்களை சரியாக கையாண்டால் இன்று கூடுதல் பணம் சம்பாதிப்பீர்கள். பெரும்பாலான நேரம் வீட்டு வேலையில் பிஸியாக இருப்பீர்கள். நீங்கள் பிரபலமாக இருப்பீர்கள். எதிர்பாலினரை எளிதாக கவர்வீர்கள். இன்றைய காலத்தில் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் இன்று ஒரு நாள் உங்களுக்காக நிறைய நேரம் கிடைக்கும். இன்று உங்கள் துணைக்கு நீங்கள் அந்த அளவுக்கு முக்கியமானவர் என்பதை உணருவீர்கள். குடும்பத்தில் ஒரு உறுப்பினருடனான உரையாடலின் காரணமாக வளிமண்டலம் சற்று சிக்கலானதாக இருக்கும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்து பொறுமையாக வேலை செய்தால் எல்லோரும் தங்கள் மனநிலையை மேம்படுத்தலாம். நன்றி.